இந்த புடி லைக்க போடு, உனக்காண்டி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, அவங்க யாரு? அகோரி சுவாமி அகோரி. கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஃபாலோ பண்றீங்களா?
அவளை கண்டேனே, அவ வேற யாரும் இல்ல நீதான்.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம்.
இடம் பிடிச்ச மனசுல ஆசை ஆசை.
என் பேரு கிருஷ்.
பெரிய மியூசிக் டைரக்டர், கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
வச்சிருந்த எப்பவும் வச்சிருப்பேன்.
போக்கு, எச்சக்கலை, பரதேசி, பன்னாடை, ஊர் பொறுக்கி, தெருப்பொறுக்கி.
என்ன
ஷாம்பு போட்டா வரும் நொர, உன் சுண்ணில ஏதோ குறை.
இந்த நாள் வானம் மாமோய் தூரல் போடும். நேரம் மூதா பூவ போல பூத்து உக்காந்தேன்னு போறான்.
கவலைப்படாதே தோழா.
குளிக்கும் வரையில் ஒரு கூத்து, நினைக்கும் போது வெக்கம் வருது.
வெக்கமா இல்ல?
ஆடை இல்லாமல் வந்தேன், சோப்பு நுரையை அணிந்த.
ஒரு கொசு கடித்தாலும் உயிர் துடிக்கும், அது இதுவரை எனக்குள்ள வழக்கம்.
நான் பிறந்த பத்தூரு காலி, வளர்ந்த எல்லாமே காலி, சிரிச்சே எல்லாரும் காலி மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையன்.
அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை.
ஏன்னு சொல்லணும் தானே, நான் எதுக்கு இருக்கேன்?
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
இந்த மாதிரிலாம் வேணாப்பா அப்பா.
வாழ்க்கை தொடங்கும், நான் சமையல் செய்திடுவேன். நீ வந்து அணைத்திடுவாய், என் பசியும் உன் பசியும் சேர்ந்து ஒன்றாய் அடங்கும். நான் கேட்டு
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான். சிப்பி சிப்பிதான் தூத்துக்குடி சிப்பிதான்.
உன் சௌரிய புண்டைக்கு சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டைக்கு பேசுவா, நாங்க படிச்சு உள்போம் உள்போமா?
மப்புதான் மானத்துல மப்புதான், ருப்பு ருப்புதான் மாவு.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க. உம்
வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது டீப்பு ரெண்டா வெடிச்சிட்டு, அது எப்படி வெடிச்சிச்சுன்னு தெரியல. டீப்பு ஒருவேளை பழைய டீப்பா இருந்துச்சான்னு தெரியல. நடு ரோட்ல படீர்னு ஒரு டமால்னு ஒரு சத்தம். எல்லாரும் என்னதான் எட்டி பார்த்து சிரிச்சாங்க. இப்ப தம்பிகிட்ட டீப் மாட்டிக்கிட்டு இருக்கேன். நன்றி.
உபய குசல சிரஜீவன பிரசுக பரித மஞ்சுளதர சஞ்சாரே அதர ருச்சித மதுரித.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பக சுதன கனக பிரசம நிரத பாந்தவ்யே
எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
மாங்கல்யே மம தவ சத் சமதச சதமு.
சக்திய லவ் பண்ணல.
எது?
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா. மேல சொல்லு, மேல மேல மேல.
சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
ஓடும் தண்ணி இல்ல பாசி இல்லையே.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
பாலில் விழும் சீனி போல என்னை தந்தேனே.
பொன்னோடு மண்ணெல்லாம் போனாலும்
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
சொல்லு, என்ன யார் சிரிச்சா?
எங்க அப்பா
ஏன் சிரிக்காம சொல்லு. ரொம்ப சிரிக்கா?
போய் சந்தோஷமா தூங்குங்க. Good night, sweet dreams, I love you.